Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஆட்டுக்கால் மிட்டாய், அதாவது Tea Kadai Kajada எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம இது ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப டைம் எடுக்காமல் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா 2 கப்பு வந்து மைதா எடுத்துக்கோங்க. நீங்கள் கம்மியாக பண்ணுற மாதிரினா 1 கப்பு எடுத்துக்கோங்க. சுகர் வந்து 2 கப்பு மைதாவுக்கு 1 கப்பு சுகர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சுகர் பத்தலைன்னா நீங்கள் அதிகமாக கூட எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து அரிசி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவு வந்து ரவை எடுத்துக்கோங்க. நார்மல் ரவை எடுத்துக்கிட்டாலே போதும். அதுக்கப்புறம் இந்த 2 கப்பு மைதாவுக்கு பார்த்தீங்கன்னா 3 முட்டை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு 5 பீஸ் எடுத்துக்கிட்டாலே போதும் இந்த லெவலுக்கு. ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரையை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பவுடர் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சர்க்கரையை அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஏலக்காய் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நல்லா வந்து பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து முட்டை 3 முட்டையும் இதில் அடித்து அப்படியே ஊற்றிக்கோங்க. முட்டையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் மாவு கம்மியாக யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் 2 முட்டை எடுத்துக்கிட்டால் போதும். கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணும்போது ஒரு முட்டை எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம முட்டை இல்லாமல் நம்ம வந்து பண்ணலாம். நம்ம முட்டை இல்லாமல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வந்து நல்லா ஊற வைக்கணும். அதனால் வந்து முட்டை இல்லாமல் பண்ணுறதுனா கொஞ்சம் லேட்டாகும். முட்டையோட பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே பண்ணிக்கலாம். இதை வந்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி எடுத்து ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தண்ணியாக அந்த மாதிரி லெவலுக்கு வரணும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மைதா மாவு பார்த்திங்கன்னா 2 கப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து ரவை நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தோம் பார்த்திங்களா, அந்த ரவையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன்றது டேபிள் ஸ்பூன் எடுக்காதீங்க, நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் பார்த்திங்களா, முட்டை போட்டு அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமே நம்ம கையில் பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கட்டியாக வர வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம மைதா மாவு யூஸ் பண்ணியிருக்கோம். கோதுமை மாவுலையும் பண்ணலாம், ஆனால் வந்து ரொம்ப டேஸ்ட் அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்காது. மைதா மாவில் பண்ணால் தான் அந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பேக்கிங் சோடா பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணாலே போதும். பேக்கிங் சோடாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் லெவல் வந்து கரெக்டாக ஆட் பண்ணணும். நீங்கள் கரெக்டாக ஆட் பண்ணலன்னா உங்களுக்கு வந்து இந்த கரெக்டாக அந்த கஜடா வந்து கரெக்டாக வராது, ரொம்ப மொர மொரன்னு வந்துடும். நீங்கள் வந்து இந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். நீங்கள் 1 கப்பு மாவு யூஸ் பண்ணுற மாதிரி அப்படி இருந்ததுன்னா நீங்கள் 1 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணாலே போதும். பேக்கிங் சோடா நல்லா வந்து இந்த ஸ்பூனை வச்சு நல்லா வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறமேலே நெய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
நெய் நம்ம ஆட் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே சமயம் நம்ம வறுத்து நம்ம எடுக்கும்போது அதோட சாஃப்ட்னஸ் வந்து உள்ள வரைக்கும் நல்லா வந்திருக்கும். நீங்கள் நெய் ஆட் பண்ணாமல் நீங்கள் கம்மியாக ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் வந்து ரொம்ப கல்லாகிடும். அதனால் நெய் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெய் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பால் வந்து இந்த கப்பளவு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பாலை பொறுத்த வரைக்கும் நல்லா காய்ச்சின பால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த டீ கடை கஜடாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த டெக்ஸ்சர் வந்து நம்ம மாவு பிணையும் போது நல்லா வரணும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வந்து இப்போ இதுக்கப்புறம் வந்து கையில் மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கையில் வந்து நல்லா ஒட்டிக்கிட்டு வரணும். அந்த லெவலுக்கு வந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த மாதிரி பிரிஞ்சு வரும். நமக்கு வறுத்து எடுக்கும்போது நல்லா கையால் பிணைஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே நல்லா இந்த ஒட்டுற மாதிரி இருக்கும் கையில். இந்த லெவலுக்கு வந்ததுக்கப்புறமேலு மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து காஞ்சிருக்கும். அதுக்கப்புறமேலு இந்த டைம் வந்து நார்மல் ஆயில், குக்கிங் ஆயில் இருக்குன்னு வந்தீங்கன்னா அதை கையில் வந்து தடவிக்கோங்க. தடவிட்டு இதை வந்து நல்லா வந்து நம்ம சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி நல்லா வந்து உருட்டிக்கோங்க. இதை ஃபுல்லாக இப்படியே வச்சு இந்த மாதிரி தடவிக்கோங்க ஃபுல்லாக. அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து ஒட்டாமல் நமக்கு வரும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஷேப்பில் சின்னதாக பிடிச்சாலும் ஓகே தான், இல்லை பெருசாக உங்களுக்கு தேவையான ஷேப்பில் கூட நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு உருண்டையை பிடிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து போட்டு பாருங்கள். எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் நல்லா போட்டு பாருங்கள். இது வந்து ரொம்ப ஹையும் வைக்கக்கூடாது, ரொம்ப சிம்லேயும் வைக்கக்கூடாது. நீங்கள் அது வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த பிரிஞ்சு அந்த ஆட்டுக்கால் மிட்டாய் அந்த ஷேப்பில் வரும் நமக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, நமக்கு ஃபுல்லாக வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கணுன்னே நீங்கள் ஒன்று ஒன்றா போட ஆரம்பிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து அப்படியே திருப்பணும்னு அவசியம் இல்லை. இந்த எண்ணெயில் வந்து லைட்டாக வந்து திருப்பி விட்ருங்க. இது எல்லாமே வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த நடுவில் அந்த வெடிப்பு வந்து அந்த ஆட்டுக்கால் மிட்டாய் ஷேப்பில் வரும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு போண்டா மாதிரி ஷேப்பில் வரும். இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து சின்ன சைஸில் நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு பெரிய சைஸில் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஷேப்பில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஈவினிங் டைமில் நீங்கள் டீ ஏதாவது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இந்த கஜடா வந்து நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.